அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, Allah ரப்புல் ஆலமீன் அவனுடைய அல் Quran இல் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் பத்தாவது வசனத்தில் இப்படி குறிப்பிடுகின்றார்: இன்னமல் முஃமினூன இஹ்வா, மோமின்கள் அனைவர்களும் சகோதரர்கள். ஃபஅஸ்லிஹு பைன அஹ்வைக்கும், எனவே உங்கள் சகோதரர்களுக்கு மத்தியிலே நீங்கள் சமாதானத்தை ஏற்படுத்துங்கள். ஆம் சகோதரர்களே, மனிதர்கள் என்ற அடிப்படையில் ஒருவருக்கொருவர் மத்தியில் பல்வேறு பிணக்குகள், மனக்கசப்புக்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுகின்ற பொழுது மற்றவர்கள் அதை ஊதி பெரிதுபடுத்தி அவர்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய இடைவெளியை ஏற்படுத்தி விடாமல் அவர்களுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்தி அவர்களை ஒருவரை ஒருவர் நேசிக்கக்கூடியவர்களாக ஆக்க வேண்டும் என்று Allah ரப்புல் ஆலமீன் இங்கே குறிப்பிடுகின்றான். இந்த விஷயத்தில் வத்தகுல்லா, Allah வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன், இப்படிப்பட்ட செயல்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள் என்று சொன்னால் Allah வுடைய ரஹமத் உங்களுக்கு கிடைக்கும், Allah உங்கள் மீது கருணை காட்டுவான் என்ற செய்தியை Allah ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். எனவே மூமின்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவர்களும் சகோதரர்கள் என்ற அடிப்படையில் ஒன்றுபட்டு நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒன்றாக நின்று களம் காணுவோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் உதவி புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.